திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சவால் விடுகிற ஆர்ப்பாட்டம் இது.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஸ்டாலின் மாடல் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
ஒன்றே ஒன்று கேட்கிறேன், நீங்க அப்பான்னு பெருமைப்படுறீங்களே, இப்ப நான் படிச்சனே, இத்தனை பிள்ளைங்க கதறும் போது அப்பான்னு தானே அழுதிருப்பாங்க, அப்பான்னு தானே அழுதிருப்பாங்க, அப்பான்னு கதறி இருப்பாங்களே, அந்த சத்தம் உங்க காதுக்கு கேட்கலையா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்காக நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம்.
இரும்பு கரம் கொண்டு அடக்குவாரா இவர் ஸ்டாலின்? நல்லா நல்லா இருக்கு. எப்படி ஒரு காலத்துல போலியோ நாட்டில் இருந்தது, அந்த போலியோவை நாம் அனைவரும் ஒவ்வொருத்தரும் சொல்லி போலியோ மருந்து ஊத்துனியா, போலியோ மருந்து ஊத்துனியான்னு சொல்லி இன்னைக்கு இந்திய நாட்டிலிருந்து போலியோவை நம்ம வெளியே கொண்டு போயிருக்கோம். இது இன்னைக்கு தமிழக ஸ்டாலின் மாடல் அரசில் இருக்கும் போலியோ, மாணவர்கள் பாலியல் வன்புணர்வு போலியோ. இதை நாம் களை எடுக்க வேண்டும் என்றால் இதை நோக்கி வேலை செய்ய வேண்டும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கழக மாணவர் அணிக்கு ஆணையிட்டுள்ளார்.